மர்மத்தால் சூழப்பட்ட ரத்தினம். தினமும் முப்பது நிமிடங்கள் மட்டுமே தோன்றக்கூடிய ஆச்சரியம். வாங்க பார்க்கலாம். அதாவது தீவு என்றாலே திகைக்க வைக்கும் அனுபவத்தை கொடுக்கும் இல்லையா? நான்கு பக்கமும் நீர் சூழ்ந்து தனிமையில காட்சி அளிக்கக்கூடிய அந்த தீவு தேசத்திற்கு சென்று தனிமை சூழலை ரசிக்க வந்து பலரும் வந்து விரும்புவார்கள். கடல்ல ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணமாகத்தான் தீவின் பரப்பளவோ சுருங்கவோ விரிவடையவோ செய்கிறதா. கடற்கரையில பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கக்கூடிய மாணிக்கமான சீகல் தீவு தான் பெரும்பாலான நாட்கள்ல வந்து ஆபிரிக்க கடலுக்கு அடியில மூழ்கி அலையில வந்து ஆக்ரோஷம் குறையும் போதுதான் இந்த முப்பது நிமிடங்கள் மட்டுமே அழகிய மணல் திட்டு போல வந்து தோன்றி வந்து வெளிப்படும்னு சொல்லப்படுகிறது. இங்கு சீகல் எனும் கடற்பறவை உலவுவதால் தான் இந்த தீவுக்கு இந்த பெயரை வைத்திருக்காங்களாம். சீகல் தீவு அதன் அற்புதமான அழகு, வசீகரிக்கக்கூடிய காலநிலை மற்றது வந்து தனித்தன்மை காரணமாகத்தான் மினி தாய்லாந்து, மறைக்கப்பட்ட சொர்க்கம், மர்மத்தால் சூழப்பட்ட ரத்தினம் என்ற புனப்பெயர்களால் வந்து அழைக்கப்படுகிறது. கடல் காற்றின் வாசமும் அமைதியான சுற்றுச்சூழலும் வந்து பார்த்தீங்கன்னா சீகல், டெர்ன், கிங்பிஷர் உள்ளிட்ட பறவைகளின் படையெடுப்பும் வந்து சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி இயற்கை ஆழ்வார்களையும் வந்து இந்த பறவை ஆர்வலர்களையும் சாகச ஆர்வலர்களையும் கவர்ந்திழுக்குதாம். அது மட்டுமில்லாமல் சீகல் தீவை இன்னும் வந்து சிறப்பு செய்வது வந்து அதன் அழகிய சுற்றுச்சூழல் தான். அதாவது இங்கு கடல் அலைகளும் தொடர்ந்து இருப்பதால் தான் குப்பைகள் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக காட்சி அளிக்கிறதாம். அங்கு சென்று கடல் அழகை ரசித்தபடியே மீன் பிடித்தும் சுற்றுலா பயணிகள் வந்து மகிழ்கிறார்களாம். குறைந்த அலைகளின் போது மட்டுமே சீகல் தீவுக்கு போக முடியும் என்பதால் தான் அலைகள் எப்போதுமே குறைவாக இருக்கக்கூடிய அந்த அட்டவணையை முன்கூட்டியே சரிபார்க்க வேண்டியது அவசியமாம். அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான காலகட்டம் அங்கு செல்ல சிறந்ததாகவும் இருக்குமாம். தினசரி அலைகளின் நேரம் மாறுபடும் என்பதால் தான் பார்வையாளர்கள் தீவிற்குள் வந்து காலடி எடுத்து வைக்கும் அரிய வாய்ப்பை தவற விடாமல் இருக்கத்தான் அதற்கேற்ப முன்கூட்டியே திட்டமிட வேண்டுமாம். கடல்ல இருந்து தீவை வெளிப்படுத்துவதை பார்க்கும்போது மெய் சிலிக்க வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை அழகு மற்றது ஏராளமான பறவைகள் ஆகியவற்றின் ஒரு கலவையானது ஒரு தனித்துவமான ஈர்ப்பையும் உருவாக்குகிறது.